Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பாடசாலைகளின் தரம் இரண்டு முதல் பதினொன்று வரையிலான மாணவர் அனுமதிக்கான புதிய சுற்று நிரூபம் வெளியீடு. அடுத்த இரண்டு வாரங்களுக்குள் நடைமுறைப்படுத்தப்படவுள்ள மற்றுமொரு நடைமுறை. கொழும்பு கடற்கரையில் ஒரு வயது குழந்தையின் சடல மீட்பு, தீவிர விசாரணையில் போலீசார். ஒரே தடவையில் நூறுக்கும் மேற்பட்ட நீதித்துறை அதிகாரிகள் இடமாற்றம். யாழில் இருந்து கொழும்பு சென்ற புகையிரதத்தில் தென்னிலங்கையர்கள் அடாவடி. மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல். ஆபத்தான பொருளுடன் இலங்கை வந்த இந்திய இளைஞன் விமான நிலையத்தில் கைது. கொழும்பில் வயோதிப தம்பதி மீது கொடூர தாக்குதல். சீரற்ற வானிலையால் பாதிக்கப்பட்ட மொனராகலை மக்களுக்கு நிவாரணம். தொடர்வன விரிவான செய்திகள். பாடசாலைகளின் இரண்டாம் தரம் முதல் பதினோராம் தரம் வரை மாணவர்களை அனுமதிப்பதற்காக தயாரிக்கப்பட்ட இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சுற்று நிரூபம் தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சினால் வெளியிடப்பட்டுள்ள இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் இலக்கம் கொண்ட சுற்று நிரூபத்தை W W W dot M O E dot government dot L K இணையதளத்தினுள் பிரவேசிப்பதனூடாக பெற்றுக்கொள்ள முடியும். அடுத்த இரண்டு வாரங்களுக்குள் நாடு முழுவதும் உள்ள அனைத்து போலீஸ் போக்குவரத்து அதிகாரிகளுக்கும் உடலில் அணியக்கூடிய கேமராக்கள் வழங்கப்படும் என போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தீட்சகர் எஃப் யூ வுட்லர் தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கை அதிகாரிகளின் பொறுப்பை உறுதி செய்வதையும் ஊழலை தடுப்பதற்கும் வெளிப்படையாக தங்கள் கடமைகளை செய்வதற்கான வாய்ப்பை போலீசாருக்கு வழங்குவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். சில சாரதிகள் தங்கள் தவறுகளை மறைக்க அதிகாரிகள் மீது சுமத்தும் குற்றச்சாட்டுக்கள் மற்றும் அதிகாரிகள் செய்யக்கூடிய தவறுகள் அனைத்தையும் இந்த கேமராக்களில் பதிவு செய்யப்படும் என்றும் அனைவரின் பொறுப்புணர்வையும் உறுதி செய்யும் என்றும் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். கொழும்பு பம்பலப்பிட்டியில் நிலையத்துக்கு அருகிலுள்ள கடற்கரையில் இன்று காலை ஒரு வயது குழந்தையின் சடலம் கரையொதுங்கியது. வெள்ளப்பட்டி கடலில் ஞாயிற்றுக்கிழமை மாலை மூன்று முப்பது மணியளவில் கடலில் விழுந்து ஒரு வயது மற்றும் இரண்டு மாத குழந்தை காணாமல் போனதாக கூறப்படும் சிறுவனின் சடலமாக இருக்கலாம் என கூறப்படுகின்றது. கடலில் விழுந்த தாய் மீட்கப்பட்டார். மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்பட்டதால் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கணவருடனான தகராறில் அந்த பெண் தனது குழந்தையுடன் வெளிமடை பகுதியிலிருந்து கொள்ளுப்பிட்டிக்கு வந்ததாக போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அந்த பெண்ணின் கணவர் நுவரெலியா பகுதியில் உள்ள ஒரு போலீஸ் நிலையத்தில் பணிபுரியும் ஒரு போலீஸ் அதிகாரி என்பது தெரிய வந்துள்ளது. அந்த பெண் குழந்தையுடன் கடலில் குதித்து தற்கொலைக்கு முயன்றாரா அல்லது அந்த பெண் தனது குழந்தையை கடலில் வீசிவிட்டாரா என்பதை தீர்மானிக்க போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நீதித்துறை அதிகாரிகள் நூற்றி ஆறு பேர் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக நீதிச்சேவை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. குறித்த இடமாற்றம் எதிர்வரும் பதினைந்தாம் தேதி முதல் அமலுக்கு வரும் வகையில் செய்யப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த இடமாற்றத்தில் மாவட்ட நீதிபதிகள், நீதவான்கள் மற்றும் நீதிமன்ற பதிவாளர்கள் ஆகியோர் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடமாற்றம் செய்யப்பட்ட நீதவான்களில் மாளிகாகந்த நீதவான் லோச்சன அபிவிக்ரம வீரசிங்கம், மகர நீதவான் H G J R Perera, Kurunegala நீதவான் என் டி பி குணரத்ன, காலி நீதவான் I N N Kumarage மற்றும் பலப்பிட்டிய நீதவான் ஆர் டி ஜனகா ஆகியோர் உள்ளடங்குவதாக நீதிச்சேவை ஆணைக்குழுவின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு சென்ற புகையிரதத்தில் தமிழர்கள் முன்பதிவு செய்த ஆசனத்தை தென்னிலங்கையர்கள் அமரச் சென்றதுடன் அடாவடியிலும் ஈடுபட்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. யாழ்ப்பாணம் காங்கேசன்துறையிலிருந்து கொழும்பு கோட்டைக்கு செல்லும் மதியம் ஒன்று முப்பது புகையிரதத்தில் முன்பதிவு செய்த நால்வர் யாழ்ப்பாணத்தில் இருந்து ஏறியிருக்கின்றனர். அவர்கள் முன்பதிவு செய்து பயணச்சீட்டுகளை பெற்றிருந்த ஆசனங்களில் காங்கேசன்துறையிலிருந்து நான்கு சிங்களவர்கள் அமர்ந்து வந்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் முன்பதிவு செய்த நான்கு தமிழர்களும் பயணச்சீட்டை காட்டி அது தம்மால் முன்பதிவு செய்யப்பட்டது எனவும் ஆசனத்தை விட்டு தருமாறும் கேட்டுள்ளனர். அதனை மறுப்பு தெரிவித்த அவர்கள் தாமும் முன்பதிவு செய்துதான் புகையிரதத்தில் பயணிக்கின்றோம் எனவும் தாம் முன்பதிவு செய்த ஆசனங்கள் வேறொரு பெட்டியில் இருப்பதாகவும் அந்த ஆசனங்களில் அமர்ந்து வருமாறும் கூறியிருக்கின்றனர். தாம் முன்பதிவு செய்துள்ள ஆசனத்தை தம்மிடமே ஒப்படைத்துவிட்டு நீங்கள் முன்பதிவு செய்த ஆசனங்களுக்கு சென்று அமருங்கள் என கோரிய போதும் அங்கு சிங்களவர்கள் செவி சாய்க்கவில்லை. இதனை அடுத்து புகையிரத பரிசோதகர்களிடம் இந்த விடயத்தை பாதிக்கப்பட்டவர்கள் முறைப்பாடு செய்த போது சாவகச்சேரி புகையிரத நிலையத்தில் புகையிரதம் நிறுத்தப்பட்டு சிங்களவர்களை அவர்கள் முன்பதிவு செய்த ஆசனத்தில் சென்று அமருமாறு புகையிரத பரிசோதகர்களால் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். அதனை ஏற்காத பயணிகள் சண்டித்தனம் செய்ததுடன் அடாத்தாக அமர்ந்த ஆசனங்களிலேயே தொடர்ந்து பயணம் செய்வதாகவும் பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்தனர். இந்த பிரச்சினைகளால் முப்பது நிமிடம் வரை சாவகச்சேரி புகையிரத நிலையத்தில் நிறுத்தி வைக்கப்படாததாகவும் புகையிரதத்தில் பயணித்தவர்கள் கூறியுள்ளனர்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான செப்டம்பர் மாதத்திற்கான அஸ்வெசும நிவாரண உதவித்தொகை தொடர்பில் அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. அதன்படி செப்டம்பர் மாதத்திற்கான அஸ்வெசும கொடுப்பனவு நாளை மறுதினம் பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படும் என நலன்புரி நன்மைகள் சபை அறிவித்துள்ளது. இந்த மாதத்திற்கான உதவித்தொகையை மொத்தம் பதினான்கு லட்சத்து இருபத்தோராயிரத்து ஐநூற்றி எழுபத்தி நான்கு குடும்பங்கள் பெற்றுக்கொள்வதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. அதற்கமைய பதினோராயிரம் மில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்களின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படும் என அந்த சபை குறிப்பிட்டுள்ளது. அதன்படி செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி முதல் சம்பந்தப்பட்ட பயனாளிகள் தங்களது வங்கிக் கணக்குகள் மூலம் அஸ்வெசும நிவாரண உதவித்தொகையை பெற்றுக்கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பத்து கிலோ கிராமுக்கும் அதிகளவான குஷ் போதைப் பொருளுடன் இந்திய பிரஜை ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இன்று பயணிகள் வருகை முனையத்தின் ஊடாக வெளியேற முற்பட்ட சந்தேகத்துக்கிடமான பயணியொருவரை சுங்கப்பிரிவு அதிகாரிகள் தடுத்து நிறுத்தி சோதனையிட்டுள்ளனர். இதன்போது நபரின் பயண பொதியினுள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் பத்து கிலோ எழுநூற்றி ஐம்பது கிராம் குஷ் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்தியா டெல்லியிலிருந்து ஸ்ரீலங்கன் விமான சேவைக்கு சொந்தமான விமானத்தின் ஊடாகவே சந்தேக நபர் நாட்டை வந்தடைந்துள்ளார். கைதான நபர் இருபத்தி நான்கு வயதுடைய இந்திய பிரஜை என விசாரணைகளின் போது தெரிய வந்துள்ளது. கொழும்பு முகத்துவாரம் பிரதேசத்தில் உள்ள வீடொன்றுக்குள் அத்துமீறி நுழைந்த இனம் தெரியாத இருவர் அங்கிருந்த வயோதிப தம்பதியை கூரிய ஆயுதங்களால் தாக்கி காயப்படுத்திவிட்டு தப்பி சென்றுள்ளதாக முகத்துவாரம் போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் நேற்று இரவு இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் அறுபத்தி எட்டு வயதுடைய வயோதிப தம்பதி இவ்வாறு காயமடைந்தனர். முச்சக்கர வண்டியில் சென்ற இனம் தெரியாத இருவரால் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. தாக்குதலில் காயமடைந்த வயோதிப பெண்ணுக்கு வெளிநாட்டில் உள்ள அவரது சகோதரிக்கும் இடையிலுள்ள காணி தகராறு காரணமாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை முகத்துவாரம் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக மொனராகலை மெதகம கொடிகமுவ பகுதியில் எட்டு வீடுகள் சேதமடைந்துள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. குறித்த பகுதியில் நேற்றிரவு பெய்த காற்றுடன் கூடிய கடும் மழையின் போது மரங்கள் முறிந்து வீழ்ந்த நிலையில் வீடுகள் சேதமடைந்துள்ளன. இந்த நிலையில் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடனடி நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதுடன் இழப்பீட்டுக்கான மதிப்பீடுகள் மேற்கொள்ளப்படுவதாக மொனராகலை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.